சூனேம் நகர ஒரு பெண், அவனுடைய ஒரே மகன், ஐயோ தலைவலிக்கிறது தலைவலிக்கிறது என்று கதறி தன் தாயின் மடியிலேயே கிடந்து இறந்து விடுகிறான். இறந்து போன அந்த மகனை பார்க்க சகியாத அந்த தாய் இறைவாக்கினர் எலிசாவை பார்ப்பதற்காக கர்மேல் மலையை நோக்கி ஓடுகிறார். ஒரு கழுதையின் மீது ஏறிக்கொண்டு வேக வேகமாக ஓடி எலிசா என்கிற அந்த இறைவாக்கினரை பார்ப்பதற்காக ஓடுகிறார். இதோ இறைவாக்கினர் எலிசாவிடத்திலே சென்று அந்த வேதனை மிகுந்த துன்பம் மிகுந்த தன் ஒரே மகனை இழந்த அந்த தாய் அவருடைய கால்களை இறுக்க பற்றி கொண்டு கதறி அழுகிறார். மகளே, உனக்கு நடந்ததை நான் அறிவேன், இதோ நான் வருகிறேன் என்று சொல்லி இறைவாக்கினர் எலிசா அவர் பின்னே போவதை பார்க்கிறோம். அந்த இடத்திலே மூச்சு பேச்சு இல்லாமல் அப்படியே அந்த குழந்தை இறந்து போய் கிடக்கிறது. இறைவாக்கினர் எலிசாவா அவரை கண்டவுடனே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு அந்த செயலை செய்தார். உடனடியாக அந்த பையன் ஏழு முறை தும்புகிறான். அவன் உயிர் பெற்று எழுகிறான். உயிர் பெற்று எழுந்த மகனை அந்த தாயிடத்தில் ஒப்படைக்கிறார் இறைவாக்கினர் எலிசா.